இலங்கையில் இப்பொழுது மிக முக்கியமான பேசுபொருளாகவும் ஒரு அதிர்ச்சிக்குள்ளான ஒரு விதை விடயமாகவும் காணப்படுவது இந்த முன்னாள் அமைச்சரும் இபிடிபி என்று அழைக்கப்படுகின்ற ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளருமாகிய டக்ளஸ் தேவானந்தா அவர்களை இலங்கை சிஐடி, அதாவது குற்றப்புலனாய்வு திணைக்களமானது கைது செய்திருந்த விடயம்தான் இப்பொழுது கடுமையாக பரவலாக பேசப்பட்டு வந்திருக்கிறது. இவர் கைது செய்யப்பட்டிருப்பதான மிக முக்கியமான காரணமாக அரசாங்கம் அல்லது சிஐடி தெரிவித்திருப்பதானது, இவருக்கு ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு அவர் அமைச்சராக இருந்த காலத்தில் பாதுகாப்பிற்காக வழங்கப்பட்ட ஒரு கைத்துப்பாக்கி அல்லது ஒரு துப்பாக்கி ஒன்று காணாமல் ஆக்கப்பட்ட நிலையில் அது துபாயிலிருந்து கைது செய்யப்பட்ட எக்ஸிக்யூட்டிவ் மர்டர்ஸ், அதாவது எக்ஸிக்யூட்டிவ் கிரிமினல்ஸ், அதாவது திட்டமிடப்பட்ட வகையில் கொலை குற்றங்கள் மற்றும் குற்றவியல் சம்பவங்களை நடத்துகின்ற மாகந்துர மகேஷ் என்பவரின் அவர் கொடுத்த தகவலின்படி ஒரு இடத்தில் வைத்து கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் அது டக்ளஸ் தேவானந்தாவுக்கு ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு வழங்கப்பட்ட துப்பாக்கி தான் என்ற ரீதியில் அந்த துப்பாக்கி எவ்வாறு மாகந்துர மகேஷுக்கு சென்றது என்ற ரீதியிலான ஒரு விசாரணைக்காக அவர் அழைக்கப்பட்ட நேரத்தில் பின்னர் அவர் கைது செய்யப்பட்டு தற்பொழுது அவருக்கு எழுபத்தி ரெண்டு மணித்தியாலங்கள் வரை தடுத்து வைத்து விசாரணை செய்யும் வகையில் நீதிமன்ற உத்தரவின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். அது மட்டுமல்லாமல் அவர் இப்பொழுது பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் தற்பொழுது தகவல்கள் வந்திருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் அவருக்கு ஏராளமான ஆயுதங்கள் ரெண்டாயிரமாம் ஆண்டளவில் வழங்கப்பட்டுள்ளதாகவும் இப்பொழுது சிஐடி வெளிப்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக இயந்திர துப்பாக்கிகள் மற்றும் அதற்கு தேவையான ரவைகள், அது மட்டுமல்லாமல் மிகவும் பெருந்தொகையான ஒரு ஆயுதங்கள் அவருடைய சொந்த பாதுகாப்பிற்காகத்தான் வழங்கப்பட்டது என்ற ரீதியிலும் அவற்றை அவர் தனது பாதுகாப்புக்கே அன்றி ஏனைய கொலை மற்றும் ஏனையவர்களை கொலை செய்வதற்கு பயன்படுத்த மாட்டேன் என்று எழுத்து மூலமாக அவர் ஆவணப்படுத்தியதன் பின்னர் தான் இந்த ஆயுதங்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தற்பொழுது அந்த ஆயுதங்களின் நிலை என்ப என்ன என்பது தொடர்பான ஒரு விசாரணைகள் தான் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இது தொடர்பான கேள்விகளை அவரிடம் கேட்டபோது அந்த ஆயுதங்கள் தற்பொழுது எங்கே இருக்கிறது என்பது தனக்கு தெரியாது என்ற ரீதியிலான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான ஒரு முன்னுக்கு பின் முரணான வாக்குமூலங்கள் மற்றும் விசாரணைகள் காரணமாகத்தான் அவரை மேலதிகமாக தடுத்து வைத்து விசாரிக்க வேண்டிய ஒரு நோக்கத்திற்காகவும் தேவைக்காகவும் இப்பொழுது அவர் எழுபத்தி ரெண்டு மணித்தியாலங்கள் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார். ஸோ இது தொடர்பான விடயங்கள் தான் இப்பொழுது வெளிவந்து கொண்டிருக்கின்றன. எழுபத்தி ரெண்டு மணித்தியாலங்களுக்கு இப்பொழுது அவர் போலீசார் மற்றும் சிஐடியின் கட்டுப்பாட்டிலிருந்து விசாரணைகள் நடத்தப்பட்டிருக்கின்றன. இது கடந்த காலங்களில் குறிப்பாக ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு என்று சொல்ல போனால் அந்த காலங்களில் சந்திரிகாவின் அரசாங்கத்தில் ஆட்சியில் இருந்த நேரத்தில் தான் இப்படியான ஆயுதங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன என்பது தெளிவாக தெரிஞ்சிருக்கும். ஏனென்றால் அந்த காலங்களில் தான் அவர் அமைச்சராக இருந்திருந்தார் ரெண்டாயிரமாம் ஆண்டு காலப்பகுதியில். ஸோ இது தொடர்பான மேலதிக விசாரணைகளும் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலைமையில உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த தையிட்டி விகாரை, யாழ்ப்பாணத்தின் வலிகாமத்தில் இருக்கின்ற அந்த தையிட்டி சட்டவிரோதமாக மக்களது காணியில் அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த விகாரை, திஸ்ஸ விகாரை தொடர்பாகத்தான் இப்பொழுது பரவலான ஒரு சர்ச்சையான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த நிலைமையில யாழ்ப்பாணம் நயினாதீவு விகாரையின் விகாராதிபதி அவர்கள் அந்த தையிட்டி விகாரையானது மக்களின் காணிகளில் சட்டவிரோதமாகத்தான் அமைக்கப்பட்டிருக்கிறது என்ற ரீதியிலான ஒரு கருத்தை கடந்த காலங்களில் சொல்லி கடந்த ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னர் தெரிவித்ததன் பின்னர் இந்த விஷயமானது மேலும் பூதாகரமாகி இருக்கிறது. இந்த நிலைமையில் நேற்று இந்த நயினாதீவு விகாராதிபதியை இந்த தையிட்டி அந்த பிரதேசங்களை சுற்றி இருக்கிற காணிகளின் உரிமையாளர்கள் சந்தித்து தங்களுக்கு சொந்தமான காணிகளை மீட்டுத் தருவதற்கான முயற்சிகளை எடுக்கும்படியிலான ஒரு கோரிக்கையை அந்த விகாராதிபதியிடம் விட்டிருக்கிறார்கள். இது மிகவும் ஒரு பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கும் நிலைமையில் நேற்று முன்தினம் தேசிய மக்கள் சக்தியின் அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் ஒரு பொதுவெளியில் பேசும் பொழுது அவர் தெரிவித்திருக்கின்றார், இந்த தையிட்டியில் மக்களின் காணிகளில் கட்டப்பட்டிருக்கும் அந்த விகாரைக்கும் காணி மற்றும் பிடிக்கப்பட்டிருக்கும் அந்த காணிகளுக்கான நஷ்ட ஈடை வழங்குவதற்கு இந்த அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும், இந்த அரசாங்கத்தின் காலப்பகுதியில் இந்த விகாரை கட்டப்படவில்லை என்றும், அதனால் இந்த அரசாங்கத்தின் நிலைப்பாடு அந்த நிலைமை இல்லை என்றும், அந்த மக்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நஷ்டஈடு வழங்குவதற்கு இந்த அரசாங்கம் தயாராக இருக்கிறது என்ற ரீதியிலான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். எப்படி என்றால், மக்களுடைய காணியில் சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருக்கின்ற ஒரு விகாரைக்கு பதிலாக மக்களுக்கு பணம் கொடுத்து இந்த பிரச்சனையை அரசாங்கம் முடிக்க நினைக்கிறது என்பதுதான் இப்பொழுது மிக முக்கியமான கேள்வி. அதாவது மக்களிடம் அவர்களுடைய சொந்த காணியிலே எந்தவித கேள்வியும் கேட்காமல் இப்படியான விடயங்கள் நடைபெற்று கொண்டிருப்பதானது மிகவும் ஒரு வருந்தத்தக்க விடயம். அதற்கு அரசாங்கம் அந்த மக்கள் என்ன சொல்கிறார்களோ அதைத்தான் தீர்வாக எடுக்க வேண்டும். என்றால் அரசாங்கம் என்பது மக்களுக்கானது, மக்களால் உருவாக்கப்பட்டது. ஸோ மக்களுக்கு என்ன தேவையோ அதைத்தான் செய்ய வேண்டும் என்பது ஒரு பொதுவான கருத்து. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த பிரச்சனை என்ன விதமான ஒரு தீர்வை நோக்கி நகரப்போகிறது என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அந்த நிலைமையில இப்பொழுது இந்த தித்வா புயல் நடந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் கடந்து இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதத்துக்கு முப்பது நாட்களை நெருங்கி கொண்டிருக்கிறது. இந்த மிக முக்கியமான புயல் நடைபெற்று, புயல் மற்றும் அதைத் தொடர்ந்து நடைபெற்ற வெள்ள அனர்த்தங்கள் காரணமாக ஒரு மாதம் கடந்த நிலையில் இப்பொழுது ஒரு ஐக்கிய நாடுகள் சபை ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த புயல் மற்றும் அதன் பின்னர் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் இந்த நாட்டின் சனத்தொகையில் எட்டு வீதம் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் ஐந்து லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் சிறுவர்கள் என்ற ரீதியில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலைமையில தற்பொழுது வரை பத்து லட்சத்திற்கும் அதிகமான மக்களுக்கு நேரடி உதவிகள் தேவைப்படுகிறது என்ற ரீதியிலும் அவர்களால் சுயமாக தொழிலில் ஈடுபட்டோ தங்களுடைய வாழ்க்கையை கொண்டு நடத்த முடியாத ஒரு நிலைமையில் தான் பத்து லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் காணப்படுவதாக இந்த அறிக்கை சொல்லியிருக்கிறது. மிகவும் ஒரு வருந்தத்தக்க விடயம் மட்டுமல்லாமல் அந்த அறிக்கையானது மேலும் ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்கிறது. இந்த அரசாங்கத்திற்கு நிலையான உதவிகள் தொடர்ச்சியாக கிடைக்காத பட்சத்தில் இலங்கை இந்த பேரிடரிலிருந்து ஏற்படுத்த போகின்ற இந்த பொருளாதார சிக்கலில் இருந்து எதிர்காலத்தில் மீள்வது மிகவும் ஒரு சிக்கலான விடயம் என்ற ரீதியிலான ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்கிறது. இதுதான் ஒரு மிக முக்கியமான ஒரு பேசுபொருளாக காணப்படுகிறது. ஏனென்றால் அரசாங்கம் ஏற்கனவே ஜப்பானிய அரசாங்கத்துடன் இணைந்து நடத்திய இந்த மதிப்பீடுகளின்படி நான்கு தசம் ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் தொல பெறுமதியான சொத்துக்கள் மற்றும் இழப்புகள் சேதாரம் ஏற்பட்டிருக்கின்றது. ஸோ அதை எப்படி ஈட்டிக்கொள்வது என்பதுதான் இப்பொழுது மிக முக்கியமான பிரச்சனையாக இருக்கும் நிலையில் ஐக்கிய நாடுகள் சபை கூட இப்பொழுது இப்படியான ஒரு அறிக்கையை தெரிவிச்சிருக்கின்றது. அதாவது இந்த அரசாங்கத்திற்கு ஒரு நிலையான உதவிகள் கிடைக்காத பட்சத்தில் இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவது என்பது மிகவும் துரதிருஷ்டமாக கஷ்டமான ஒரு விடயமாக இருக்கும் என்று ஐக்கிய நாடுகள் சபை சொல்லி இருக்கிறது. இதை பார்க்கும் பொழுது இலங்கை மீண்டும் ஒரு பொருளாதார சிக்கலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்குரிய காலப்பகுதி போல ஏற்று சிக்கிக்கொள்ளுமா என்பதுதான் பொழுது அங்கிருக்கும் மக்களின் ஒரு ஏக்கத்துடனான ஒரு கேள்வியாக காணப்படுகிறது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இதற்கு அரசாங்கம் என்ன விதமான நடவடிக்கைகள் எடுக்கப் போகிறது, சர்வதேச ரீதியில் என்ன விதமான உதவிகள் கிடைக்கப்பெறுகின்றன. ஏற்கனவே கடந்த மூன்று நாட்களுக்கு முன்னர் இலங்கைக்கு வந்திருந்த இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் இந்தியாவானது நானூற்றி ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர்களை வந்து உதவியாக வழங்குவதற்கான ஒரு முயற்சியை செய்திருந்தார். அதிலே குறிப்பாக முன்னூற்றி ஐம்பது மில்லியன் கடனாகவும் நூறு மில்லியன் ஒரு கிராண்ட் நன்கொடையாகவும் வழங்குவதற்கு இந்திய அரசாங்கம் தன்னாலான முயற்சிகளை செய்திருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் இந்திய அரசாங்கம் ஆயிரத்தி நூறு டன் பெறுமதியான எடை கொண்ட உணவு மற்றும் ஏனைய அத்தியாவசிய பொருட்களை ஏற்கனவே வழங்கியிருந்தது என்பது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஸோ இப்படி வெவ்வேறு நாடுகள் வெவ்வேறு விதத்தில் உதவி செய்து கொண்டிருக்கின்ற இந்த உதவிகள் ஒரு சஸ்டெயினபிளாக, அதாவது தொடர்ச்சியாக கிடைக்கும் பட்சத்தில் தான், ஒரு குறிப்பிட்ட காலம் வரை கிடைக்கும் பட்சத்தில் தான் இலங்கையானது இந்த பொருளாதார சிக்கலில் இருந்து மீள்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகத்தான் இப்பொழுது இந்த ஐக்கிய நாடுகள் சபையின் அறிக்கையானது சொல்கிறது.